Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மூன்றரை ஏக்கரை செம்மண் பூமி சேலுக்கு வந்துக்குதுங்க. இந்த பூமி தானேங்க கட் ரோடு பேஸ் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கராங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா சுற்றி வரமே ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி வாயுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற தோப்பு, இந்த வீட்டோட இருக்கிற தோப்பு பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சதுங்க. அது ரோடு பேஸ் வராதுங்க. இது கட் ரோட்லேயே இருக்குதுங்க. மொத்த பூமி பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கராங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பக்கத்துலேயே வாட்டர் சோர்ஸுங்கன்னு பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. இதே செக் டேமுங்க. செக் டேம் ஒட்டியே பூமி வந்துருங்க. எப்பவுமே இந்த செக் டேமில் தண்ணி ஃபுல்லாக இருந்துகிட்டே தான் இருக்குங்க. சுற்றி வரமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமி வாங்கணுன்னா என் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.